இன்றைக்கி அஸ்பியா கிச்சனில் நம்ம பார்க்குறது வந்து ராகி மாவு வச்சு நம்ம rose milk தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாகவும் நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக பெரியவங்கலேருந்து அனைவருமே இந்த ஜூஸ் வந்து குடிக்கலாம். இது வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ராகி மாவு வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து நான் ஒரு நாலு பேர் வரையும் நல்லா சாப்பிட்லாம். இப்போ மூணு ஸ்பூன் ராகி மாவு எடுத்து இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நான் ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம கடாய் சூட்டில் வந்து நம்ம அந்த மாவு சேர்க்கையில் அப்படியே ஒட்டிக்கிறோம். அதனால் தண்ணி வச்சு நான் மாவை ஊற்றிருக்கேன். இப்போ இந்த க மாவு எடுத்த கப்புலேயே வந்து அரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு நல்லா வெந்து திக்னஸ் ஆயிரும். நல்லா கெட்டியாக வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டு வேக விட்டுக்கலாம். மாவு நல்லா வெந்துடணும், அப்போ தான் இது உடம்புக்கு நல்லது. இப்போ இது நல்லா வெந்து நல்லா கெட்டியாக வரட்டும். நல்லா கைவிடாமல் நம்ம நல்லா கலந்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். கட்டி எதுவும் வந்துடாமல் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆறணும். ஆறின உடனே நம்ம அப்புறம் ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இதை அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் சப்ஜா சீட் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரையும் ஊறினாவே போதும். இதுக்கு வந்து நான் இது வந்து நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல. இந்த ஜூஸுக்கு வந்து நான் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது ஒரு பத்து பழம் இருக்கும். நான் எடுத்து விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஒரு பீட்ரூட் எடுத்து நம்ம நம்ம கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது பீட்ரூட்டு. இப்போ பீட்ரூட் எடுத்து நான் கட் பண்ணி நம்ம நார்மலாக தண்ணியை கம்மியாக கம்மியாக வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். தண்ணியை கம்மியாக வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம ராகி மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை நல்லா வலிச்சு எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஆறினோட தான் சேர்க்கணும். இப்போ அதில் வந்து நம்ம ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வேக வச்சு வச்சுருக்க பீட்ரூட்டை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இதுக்கு வந்து நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
இது அரைக்கிறதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. நம்ம பால் தான் நம்ம சேர்க்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்காத பாலாக நம்ம எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்சுன பால் தான். நீங்கள் நல்லா கூலிங்காக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதோட நல்லா எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் பத்தாவதுக்கு பால் தான் சேர்க்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. நைஸாக அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம வந்து இப்போ நான் வந்து இந்த ஜூஸுக்கு வந்து நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து மூணு பேர்லேருந்து நாலு பேரையும் நாலு நாலு பேர் வரையும் நல்லா தாராளமாக சாப்பிடக்கூடியது தான். இப்போ காய்ச்சி ஆற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்த பால் தான் இப்போ இதில் மூணு கப்பு நம்ம சேர்க்க போகிறோம். பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எத்தனை பேருக்குனாலும் நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். பால் மட்டும் கொஞ்சம் நல்லா திக்காக எடுத்துக்கினா தான் நம்ம இது ரெடி பண்ணால் நல்லா தண்ணி சேர்க்காம நல்லா சூப்பராக டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது குடிக்காத குழந்தைங்க கூட, அது ராகி மாவுலாம் சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக இந்த ஜூஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கிளாஸில் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச சப்ஜா சீத்தை வந்து கிளாஸில் சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜூஸை நம்ம சேர்த்துடலாம். உள்ளே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கிளாஸில் சேர்த்துடலாம். இது வந்து ராகி மாவில் செஞ்சதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இது அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த வெயில் காலங்கள்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக சாப்பிட்றதா சாப்பிட்லாம். இல்லை நார்மலாக வச்சு நீங்கள் இந்த ஜூஸ் குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து இந்த ரெடி ஆகிடுச்சுங்க ஜூஸ். இது வந்து ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடியதான். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.